நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இல்வாழ்க்கை. தென்புலத்தார் தெய்வம் விருத்தொக்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. விளக்கம்: வாழ்ந்து மறைந்தோரை நினைவுகூறுதல், வாழ்வாங்கு வாழ்வோரை போற்றுதல், விருந்தோம்பல், சுற்றம் பேணல் ஆகிய கடமைகளை நிறைவேற்ற தன்னை நிலைப்படுத்திக் கொள்ளல் எனப்படும் ஐவகை நெறிகளும் இல்வாழ்வுக்கு உரியனவாகும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
கழிவுநீர் கலந்து குடிநீர் விநியோகம், 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பாதிப்பு. பொதுப்பணித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு எம்.எல்.ஏ. போராட்டம். மின்துறை தனியார் மயமாக்கலுக்கு எதிர்ப்பு. ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட முயன்ற இந்தியா கூட்டணி கட்சியினர் கைது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற ஃபேஷன் ஷோ. 50க்கும் மேற்பட்ட அழகிகள் ஒய்யாரமாக நடந்து வந்து அசத்தினர்.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரி மின்துறையை தனியார் மயமாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மத்திய அரசு மற்றும் ஆளும் பாஜக என்ஆர் congress கூட்டணி அரசை கண்டித்து துணைநிலை ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடச் சென்ற சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட இந்தியா கூட்டணி கட்சியினரை போலீசார் கைது செய்தனர்.
Puducherry மாநிலத்தில் மின் விநியோகத்தை தனியார் மயமாக்குவதற்கு மத்திய அரசு மற்றும் புதுச்சேரியில் ஆளும் பாஜக என்ஆர் congress கூட்டணி அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதனிடையே அண்மையில் மின்துறையை அதானியிடம் விற்கப்பட்டதாக தகவல் வெளியானது. இந்நிலையில் மின்துறை தனியார் மயமாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து புதுச்சேரி மின்துறை ஊழியர்கள், அரசியல் கட்சிகள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் congress, திமுக, கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சியினர் இன்று துணைநிலை ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, திமுக, congress சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சித் தலைவர்கள் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட இந்தியா கூட்டணி கட்சியினர் காமராஜர் சிலையிலிருந்து நேரு வீதி வழியாக துணைநிலை ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட பேரணியாக சென்றனர். அப்பொழுது போராட்டக்காரர்களை பெரியகடை காவல் நிலையம் அருகில் போலீசார் தடுப்புகள் அமைத்து தடுத்து நிறுத்தினர். தொடர்ந்து இந்தியா கூட்டணி கட்சியினர் அங்கேயே சாலையில் அமர்ந்து மின்துறை தனியார் மயமாக்குவதை கண்டித்து மத்திய மற்றும் பாஜக என்ஆர் congress கூட்டணி அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து தடுப்புகளை மீறி துணைநிலை ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடச் சென்ற சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர்.
பொதுத்துறையின் விலையை பொதுத்துறை நிறுவனத்தை உருவாக்கினார். நல்ல போலீஸ் கீர்த்தனா கோர்ட்டு தான் மறைச்சிட்டான், கோர்ட்டு தான் மறைச்சிட்டான், கோர்ட்டு தான் மறைச்சிட்டான். ரங்கசாமி நமச்சிவாயம், ரங்கசாமி நமச்சிவாயம். இந்தியாவை விற்கிறான் மோடி, அமித்ஷா ரெண்டு பேரும் சேர்ந்து. பாத்தியா விற்கிறான், விற்கிறான்.
போட்டு விற்கிறார். மின்துறை அமைச்சர் கண்டித்து போராட்டம்.
புதுவை அரசு, புதுவை அரசு,
புதுவை அரசு, புதுவை அரசு,
ரங்கசாமியே, ரங்கசாமியே,
ரங்கசாமியே, ரங்கசாமியே,
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல், புதுச்சேரி மின்துறை,
புதுச்சேரி மின்துறை, புதுச்சேரி மின்துறை அதானிக்கு விட்டது.
புதுச்சேரி மின்துறை, அதானிக்கு விட்டது. உண்மையா, உண்மையா, வாயத்தர, வாயத்தர.
உண்மையா, உண்மையா?
மின்துறை என்னாச்சு?
எங்க அன்பு?
கோடி மதிப்புள்ள
எங்க அவன்? அன்பு இல்லைங்க.
கோடி மதிப்புள்ள புதுச்சேரி.
ஏன் அவன்?
புதுச்சேரியில் கழிவுநீர் கலந்த குடிநீர் விநியோகத்தால் 3 பேர் உயிரிழந்ததாக கூறி சுயேட்சை எம்எல்ஏ நேரு தலைமையில் பொதுமக்கள் பொதுப்பணித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி உருளையன்பேட்டை நேரு நகர் கோவிந்தசாலை பகுதியிலும் நெல்லித்தோப்பு தொகுதி சக்தி நகர், பிள்ளைத்தோட்டம், பெரியார் நகர், காமராஜர் நகர் தொகுதி சாரம், ஜீவா நகர், கவிக்குயில் நகர் போன்ற பகுதிகளில் அசுத்தமான குடிநீரை பருகிய பொதுமக்களில் நூற்றுக்கணக்கானோர் வாந்தி பேதி ஏற்பட்டு அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் உருளையன்பேட்டை கோவிந்தசாலை பகுதியில் 2 பெண்கள், ஒரு ஆண் என 3 பேர் அசுத்தமான குடிநீரை குடித்ததால் இறந்து விட்டதாக கூறிய அந்த தொகுதியின் சுயேட்சை எம்எல்ஏ நேரு தலைமையில் 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். அவரிடம் தலைமை பொறியாளர் வீரசெல்வம் தலைமையிலான அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்பொழுது திடீரென ஆவேசமடைந்த பொதுமக்கள் திடீரென புஸ்ஸி வீதி செஞ்சி சாலை சந்திப்பில் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் 2 மணி நேரமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து ஊர்வலமாக வந்த பொதுமக்கள் தலைமை பொறியாளரிடம் மாசு கலந்த நீரை காண்பித்து கோஷமிட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அப்பொழுது பதிலளித்த அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அனைத்து பகுதிகளுக்கும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்க வந்த அமைச்சர் ஜான்குமாரிடம் 12 லட்சம் மதிப்பிலான அமெரிக்க டாலர் நோட்டுகளை திருடிய மர்ம ஆசாமிகள் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் இன்று தனது பிறந்தநாளை கொண்டாடி வருகிறார். அவருக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக அமைச்சர் ஜான்குமார் அவரது இல்லத்திற்கு வந்தார். கூட்ட நெரிசல் காரணமாக ஜான்குமார் தனது கையில் எடுத்து வந்த ரூபாய் 12 லட்சம் மதிப்பிலான அமெரிக்க டாலர் நோட்டுகளை தனது உதவியாளரிடம் கொடுத்துவிட்டு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தார். அதனை அவரது உதவியாளர் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்த போது மர்ம ஆசாமிகள் அமைச்சர் உதவியாளரின் பாக்கெட்டில் இருந்த அமெரிக்க டாலர் நோட்டுகளை திருடியுள்ளனர். இதுகுறித்து அமைச்சர் கொடுத்த தகவலின் பேரில் வில்லியனூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். 50க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் இருந்தபோது உள்துறை அமைச்சருக்கு வாழ்த்து சொல்ல வந்த அமைச்சரின் அமெரிக்க டாலர் நோட்டுகளை மர்ம ஆசாமிகள் திருடிச் சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை அதிமுகவின் தமிழ்வேந்தன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் அரசு சுத்தமான குடிநீர் வழங்க உரிய நடவடிக்கை வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
Puducherry Nellithope Urulainpettai தொகுதிக்குட்பட்ட சக்தி நகர், அன்னை நகர், கோவிந்தசாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருவதாக அப்பகுதி மக்கள் தொடர்ந்து புகார் தெரிவித்து வந்த நிலையில் தற்பொழுது அப்பகுதிகளில் விநியோகிக்கப்படும் குடிநீரை குடித்து 50க்கும் மேற்பட்டோர் வாந்தி, பேதி, மயக்கம் காரணமாக புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களை அதிமுக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை மாநில செயலாளர் தமிழ்வேந்தன் மற்றும் நிர்வாகிகள் நேரில் சந்தித்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் தெரிவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்வேந்தன், மேலும் அரசு போர்க்கால நடவடிக்கையில் சுத்தமான குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.
மற்றும் உருளையன்பேட்டை தொகுதியை சேர்ந்த 40க்கும் மேற்பட்ட மக்கள் நேற்றிலிருந்து புதுச்சேரி மருத்துவமனையில் குடிநீரில் கழிவுநீர் கலந்து விட்டதாக இங்கே அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் இப்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நாங்கள் பார்த்தபோது அவர்கள் உயிருக்கு மோசமான நிலையில் இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே அவங்கள விசாரித்தப்ப அவங்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் இல்லைன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு நர்ஸை கேட்டப்ப எங்களுக்கு போதிய இடவசதி கிடையாது, எங்களுக்கு போதிய டாக்டர் இன்னும் யாரும் எங்களை பார்க்கலன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு அரசாங்கம் அதுக்கு தலையிட்டு அவங்கள ஃபஸ்ட்டு காப்பாற்றுறதுக்கான முயற்சியில் நம்ம ஈடுபடணும். ரெண்டாவது, அவசர சட்டமன்றத்தை கூட்டி இந்த குடிநீரில் எப்படி கழிவு நீர் கலந்துருன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி ஆக்ஷன் எடுத்து இதுக்கு மக்களுக்கு என்ன நிவர்த்தி செய்யணுமோ அதை முதல்ல செய்யணும். மூன்றாவது, நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த மக்களை, நமது மக்களை பார்த்து ஆறுதல் கூற வேண்டும். மிக விரைவில் இந்த பிரச்சனைக்கு சரி செய்ய வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற ஃபேஷன் ஷோவில் 50க்கும் மேற்பட்ட மாடல் அழகிகள் கலந்து கொண்டு வண்ண வண்ண ஆடைகள் அணிந்து விதவிதமான ஸ்டைலில் ஒய்யாரமாக நடந்து சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களை வெகுவாக கவர்ந்தனர். புதுச்சேரி கடற்கரை காந்தி சிலை அருகே தனியார் அமைப்பு சார்பில் ஃபேஷன் ஷோ நடைபெற்றது. இப்போட்டியில் தமிழகம், புதுச்சேரி மற்றும் பெங்களூர் பகுதியைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட மாடல் அழகிகள் கலந்து கொண்டு வண்ண வண்ண ஆடைகள் அணிந்து விதவிதமான ஸ்டைலில் ஒய்யாரமாக நடந்து பார்வையாளர்களை கவர்ந்தனர். தனி சுற்று, இரட்டையர் சுற்று, குழு என 3 சுற்றாக நடைபெற்ற ரெம்ப் வாக்கில் பாரம்பரிய உடை, மாடலிங் உடை என வண்ண வண்ண ஆடைகள் அணிந்து அழகிகள் தங்களது தனித்திறமையை வெளிப்படுத்தும் வகையில் நடந்தும் தங்களது அழகையும் நல்லெண்ணத்தையும் வெளிப்படுத்தி பார்வையாளர்களை மெய்சிலிர்க்க வைத்தார்கள். கடற்கரை சாலையில் நடைபெற்ற ஃபேஷன் ஷோவை புதுச்சேரி மக்கள் மட்டுமின்றி சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் கண்டு ரசித்தனர். மேலும் அழகி போட்டியில் கலந்து கொண்ட மாடலிங் அழகிகளுக்கு தனியார் நிறுவனம் சார்பில் பரிசுகள் மற்றும் விருதுகளும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
வானில் நிகழ்ந்த சந்திர கிரகணத்தை புதுச்சேரி அறிவியல் இயக்கம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தொலைநோக்கி மூலம் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். நாடு முழுவதும் இரவு வானில் ஏற்பட்ட சந்திர கிரகணத்தை ஏராளமான பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள காந்தி சிலை அருகே நீண்ட வரிசையில் நின்று ஆர்வமுடன் புதுச்சேரி அறிவியல் இயக்கத்தின் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தொலைநோக்கி கருவிகள் மூலம் கண்டு ரசித்தனர். மேலும் வானில் ஏற்பட்ட மேகமூட்டத்தினால் சந்திர கிரகணத்தை பார்ப்பதில் அவ்வப்பொழுது சிரமமும் ஏற்பட்டது. புதுச்சேரியில் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை திமுகவின் பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அரசு நிவாரணத் தொகை வழங்கப்படும் எனவும் வலியுறுத்தினார். புதுச்சேரி நெல்லித்தோப்பு உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சக்தி நகர், அன்னை நகர், கோவிந்தசாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருவதாக அப்பகுதி மக்கள் தொடர்ந்து புகார் தெரிவித்து வந்த நிலையில் தற்போது அப்பகுதிகளில் விநியோகிக்கப்படும் குடிநீரை குடித்து 50க்கும் மேற்பட்டோர் வாந்தி பேதி மயக்கம் காரணமாக புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களை திமுக பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் நேரில் சந்தித்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் தெரிவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசு சுத்தமான குடிநீர் வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
இது இங்கே புதுவையின் மையப்பகுதியான நெல்லித்தோப்பு, உருளையன்பேட்டை, இதை சுற்றி உள்ள பகுதி தான் அதிகமாக வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு வாரமாகவே இந்த பிரச்சனை இருக்குது. நேற்று கூட எங்கள் தொகுதியிலேருந்து சத்தியநகர் பகுதியிலேருந்து ஒரு பெண்மணி இறந்துட்டாங்க. இந்த பிரச்சனையாக வந்து சேர்ந்து இறந்தே சாரத்துலேருந்து ஒருத்தவங்க வந்து இறந்துட்டாங்க. இது சத்தியநகர்லேருந்து. இது வந்து ரொம்ப பாதிப்பாக இருக்குது. அரசாங்கம் இது உடனடியாக தலையிட்டு என்னன்றதை பரிசீலனை பண்ணணும். தண்ணி தான் இதை காரணன்றது நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா தண்ணி பழுப்பு கலராகவும் இருக்குது, உப்பு தன்மையாக இருக்குது. திடீர்னு இவ்வளோ டயரியா வந்து இவ்வளோ பேர் இது பண்ணி இவ்வளோ பிரச்சனையாக இருக்குன்னா, எங்கள் தொகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர் தொடர்ந்து இது பண்ணி சுற்று வட்டார பகுதியிலேருந்து, எங்கள் தொகுதி மட்டும் இல்லாத சுற்று வட்டார பகுதியிலேருந்து எடுத்திங்கன்னா ஒரு 15 பேரை ஒரு 4 நாளாக தொடர் கதையாக இருக்குது. இது உடனடியாக இது ஏன்னா 3 பேர் நேற்று எங்கள் தொகுதியை சேர்த்து 3 பேர் இது இறந்துருக்காங்க. இறந்தவங்களுக்கு உடனடியாக நாங்கள் ஒரு 5 லட்ச ரூபா அரசாங்கம் இதுபடியாக நிவாரணம் வழங்கணும். அட்மிட் ஆகிருக்கிறவங்களுக்கு, பாதிக்கப்பட்டவங்களுக்கு 1 லட்ச ரூபா நிவாரணம் வழங்கணும். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இந்த உப்பு தண்ணியும் இந்த தண்ணியோடைய சீர்கேட்டை இது பண்ணுறதுக்கு அதை சீர் செய்கிற வரைக்கும் அரசாங்கம் நன்னீர் கேன் வழங்கணுன்ட்டு நான் கோரிக்கை வைக்கிறேன்.
திருநள்ளாறில் 3 வீடுகள் 3 கடைகள் தீ விபத்து சம்பவம். வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டவர்கள் குறித்து தகவலறிந்து நேரில் வந்து ஆறுதல் கூறி நிதி உதவி வழங்கிய திருநள்ளாறு சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekar. Karaikal மாவட்டம் திருநள்ளாறு பேருந்து நிலையம் அருகிலுள்ள பிடாரி கோவில் தெரு பகுதியில் கடந்த வாரம் ராஜா என்பவர் மோட்டார் சைக்கிள் மெக்கானிக் கடை வைத்துள்ளார். இதனருகே அப்ரித் என்பவர் கோழிக்கடை வைத்துள்ளார். சிராஜுதீன் என்பவர் உணவகம் அருகே நடத்தி வருகிறார். ராஜா என்பவரது கடையில் மின்கசிவு காரணமாக தீப்பற்றியதாக கூறப்படுகிறது. மளமளவென தீ அடுத்தடுத்த கடைகளுக்கும் பரவியது. மேலும் அதன் அருகே உள்ள ராதை, ராஜலட்சுமி, அமுதாராணி ஆகியோரது 3 வீடுகளுக்கும் தீ பரவியது. வீட்டிலுள்ள மின் சாதனங்கள் வெடித்து சிதறியது. உடனே அக்கம் பக்கத்தினர் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டதோடு சுரக்குடி தீயணைப்பு துறையினர் 1 மணி நேரம் போராடி தீயணைத்தனர். இந்நிலையில் முற்றிலும் பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரம் இழந்து தீ விபத்தில் சிக்கியவர்கள் பெரும் அவதிப்பட்டு வந்தனர். இதனை அறிந்த திருநள்ளாறு சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekar பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் அவர் சொந்த செலவில் இருந்து நிதியுதவி வழங்கினார். தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட 3 கடைகள் மற்றும் 3 வீடுகள் உள்ளவர்கள் நிதியுதவி வழங்கிய GNS ராஜசேகருக்கு மனதுருகி நன்றி தெரிவித்தனர். அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த 12 வயது மாற்றுத்திறனாளி சிறுமிக்கு நடக்க உதவிடும் உபகரணம் மற்றும் மளிகைப் பொருள்களை அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் வழங்கினார். அரியாங்குப்பம் தொகுதி கண்ணம்மா தோட்டம் பகுதியில் பிறவியிலேயே குறைபாடு உள்ள 12 வயது சிறுமிக்கு நடக்க முடியாத காரணத்தினால் 2 கால்களும் செயலிழந்து விட்டது. அந்த சிறுமிக்கு அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தனது சொந்த செலவில் நடக்க உதவிடும் உபகரணங்கள், 25 கிலோ அரிசி மற்றும் மளிகைப் பொருட்கள் வழங்கி ஆறுதல் கூறினார். தொகுதி செயலாளர் ராஜா, தொகுதி துணை செயலாளர் சிவா, மாநில அம்மா பேரவை இணை செயலாளர் ஜீவா, வார்டு செயலாளர்கள் பாலு, ஜெயக்குமார், பன்னீர்செல்வம், தொகுதி மேலவை பிரதிநிதி குமரன், மாநில MGR மன்ற இணை செயலாளர் அன்பழகன், வார்டு துணை செயலாளர் அன்பு, மேற்கு வார்டு துணை செயலாளர் அன்பு, MGR மன்ற தொகுதி செயலாளர் இளங்கோ, சரவணன், செல்வம், காசிநாதன், முனியப்பன் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றியம் கொங்கம்பட்டு கிராமத்தில் ஏற்பட்ட தீ விபத்திற்கு வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி, ஒன்றிய செயலாளர் கே. ராமதாஸ் ஆகியோர் நேரில் சென்று ஆறுதல் கூறி நிவாரணப் பொருள்களும் மற்றும் நிதியுதவிகளும் வழங்கினர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் தெற்கு ஒன்றியம் கொங்கம்பட்டு கிராமத்தில் ராமசாமி வள்ளி மற்றும் நாகமுத்து அழகம்மாள் இவர்களின் 2 வீடுகள் தீ விபத்து ஏற்பட்டது.
இத்தகவலை ஒன்றிய செயலாளர் ராமதாஸ் வானூர் சட்டமன்ற உறுப்பினரிடம் தெரிவித்த பொழுது, வானூர் சட்டமன்ற உறுப்பினர் பாதிப்புகளில் ஏதேனும் உயிரிழப்பு அல்லது பெரும் பாதிப்பு என விசாரித்துக் கொண்டு சம்பவ இடத்திற்கு நேரில் வருவதாக கூறினார். வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி மற்றும் கண்டமங்கலம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ராமதாஸ் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு நிவாரணப் பொருள்களும் அரிசி மற்றும் ஒரு மாதத்திற்கு தேவையான வீட்டு உபயோகப் பொருள்களும் 2 குடும்பத்திற்கு நிதி உதவியும் வழங்கினார். உடன் மாவட்ட பிரதிநிதி சேகர், கிளை செயலாளர்கள் ஏழுமலை, பூபாலன், மாவட்ட பாசறை உறுப்பினர்கள் சுமன், குழந்தைவேல், பசுபதி தினம், அஇஅதிமுக தொழில்நுட்ப பிரிவு ஸ்ரீமன் மற்றும் கழக நிர்வாகிகள் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் சம்பவ இடத்திற்கு வந்த வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி கிராம நிர்வாக அலுவலர் மூலம் ஆய்வு செய்து இலவச வீடு வழங்க பரிந்துரை செய்தார். புதுச்சேரி பாஜக இளைஞரணி சார்பில் மாநில இளைஞரணி துணைத் தலைவர் மகேந்திரன் ஏற்பாட்டில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் நீடூடி வாழ வேண்டி பிரசித்தி பெற்ற சித்தானந்தா கோவிலில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் குடும்பத்துடன் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து 300க்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்த நாள் மாநிலம் முழுவதும் பாஜக நிர்வாகிகள் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் கடந்த 10 நாட்களாக பல்வேறு நலத்திட்ட உதவிகளோடு கொண்டாடி வருகின்றனர். அதன்படி புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி மாநில துணைத் தலைவர் சரவணன் ஆலோசனைப்படி பாஜக மாநில இளைஞரணி துணைத் தலைவர் மகேந்திரன் தலைமையில் பிறந்தநாள் விழா சிறப்பு பூஜையுடன் கருவடிக்குப்பம் சித்தானந்தா கோவிலில் இன்று நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் நீடூடி வாழ வேண்டி காலை குரு சித்தானந்தா சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தனது குடும்பத்துடன் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து உள்துறை அமைச்சருக்கு பாஜக இளைஞரணி துணைத் தலைவர் மகேந்திரன் தலைமையில் சால்வை மற்றும் மாலுயர மாலை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து சித்தானந்தா கோவில் வளாகத்தில் பிறந்தநாள் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதில் பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணன் உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து 300க்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானத்தினை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தொடங்கி வைத்தார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பாஜக மாநில இளைஞரணி துணைத் தலைவர் மகேந்திரன் செய்திருந்தார். டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை சார்பில் கண்தான இருவார விழாவை ஒட்டி விழிப்புணர்வு பேரணி மற்றும் மனித சங்கிலி நடைபெற்றது. புதுவை ராஜீவ்காந்தி சிலை அருகே அமைந்துள்ள டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை சார்பில் கண்தான இருவார விழாவை ஒட்டி விழிப்புணர்வு பேரணி மற்றும் மனித சங்கிலி நிகழ்ச்சி நடைபெற்றது. அகர்வால் மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் டாக்டர் ஜெயலதா கொடியசைத்து இந்த பேரணியை தொடங்கி வைத்தார். இந்த பேரணியில் இந்திய மருத்துவ அமைப்பு சார்பாக டாக்டர் சீனிவாசன் மற்றும் Lions Club of Pondicherry Eves மற்றும் விநாயகர் மிஷன் அலர்ட் சயின்ஸ் மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் Lions Club Pondicherry Eves president Parveen Begum, பொருளாளர் சுஜாதா, செயலாளர் விசாலாட்சி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
Agarwal மருத்துவமனையில் இருந்து தொடங்கிய இந்த விழிப்புணர்வு பேரணி இந்திரா காந்தி சிலை, நெல்லித்தோப்பு அண்ணா சிலை, காந்தி வீதி உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக சென்று கடற்கரையில் நிறைவு பெற்றது. இதில் ஏராளமான மருத்துவ மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர். புகழ் ஹெர்பல் ஹெல்த் கேர் சார்பில் நீரிழிவு நோய்க்கான பி டயா கஷாயம் வெளியீட்டு விழா கடலூர் பகுதியில் நடைபெற்றது. உலகம் முழுவதும் நீரிழிவு நோயாளிகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதன் காரணமாக அதனை கட்டுக்குள் கொண்டு வரும் ஒரு முயற்சியாக புகழ் ஹெர்பல் ஹெல்த் கேர் சார்பில் நீரிழிவு நோய்க்கான பி டயா கஷாயம் வெளியீட்டு விழா கடலூர் பகுதியில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கடலூர் சுசான்லி சேர்மன் டாக்டர் CA Ravi தலைமை தாங்கினார். வில்லியனூர் சம்பூர்ணா சித்த மருத்துவமனை டாக்டர் R Pugazhendhi முன்னிலை வகித்தார். நவ சமாஜ் சாரிட்டபிள் சொசைட்டியின் தேசிய துணைத் தலைவரும் tamilnadu மற்றும் புதுச்சேரி மாநில தலைவருமான பேராசிரியர் டாக்டர் அன்பானந்தம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நீரிழிவு நோய்க்கான மருந்தை அறிமுகம் செய்து சிறப்புரையாற்றினார். காவல்துறை ஓய்வு பெற்ற அதிகாரி சுசேராஜ் மற்றும் ஸ்ரீ சக்தி டிங்கர் ஒர்க்ஸ் உரிமையாளர் சக்திவேல், மகேஸ்வரி அன்பானந்தம், பாக்கியமெரி, சுசேராஜ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சி நிறைவாக விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் அனைவருக்கும் புகழ் ஹெர்பல் ஹெல்த் கேர் உரிமையாளர் மங்கையர்கரசி நன்றி உரையாற்றினார்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
கழிவுநீர் கலந்து குடிநீர் விநியோகம் 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பாதிப்பு. பொதுப்பணித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு MLA போராட்டம். மின்துறை தனியார் மயமாக்கலுக்கு எதிர்ப்பு. ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட முயன்ற இந்தியா கூட்டணி கட்சியினர் கைது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற ஃபேஷன் ஷோ. 50க்கும் மேற்பட்ட அழகிகள் ஒய்யாரமாக நடந்து வந்து அசத்தினர்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.